ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை இயக்குனர், நடிகர், சமூக செயற்பாட்டாளர் -ameer அவர்கள். வணக்கம். உங்க படம் வருது, உயிர் தமிழுக்கு அப்படின்னு. பேரே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மொழி உணர்வு இந்த மாதிரி இருக்கு. ஆனால் படத்தோட போஸ்டர் இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர லந்து அப்படிங்கிறது தெரியுது. ஒரு அமைதிப்படை அந்த ஒரு ரேஞ்சில் போட்டிருக்கீங்க. எம்ஜிஆர் ஸ்டில்லு போட்டிருக்கீங்க. வாத்தியார் ரசிகர் மாதிரியான ஒரு தோரணை, அந்த கிளாஸு, அந்த பந்தா பகட்டு மாதிரியான இருக்குது. இப்படி அரசியல் ரிஃபார்ம் படமா இல்லை அரசியல் சட்டையர் படமா, மணிவண்ணன் சத்யராஜ் பாணியிலான படமா இருக்குமா? எப்படி மக்களாட்சி ஏற்கனவே நிறைய அந்த மாதிரி பேட்டர்னில் பார்த்துருக்கோம். இது எப்படி எடுத்துக்கிறது இந்த படத்தை?
இது மணிவண்ணன் சத்யராஜ் அவர்களுடைய பாணியில் இருக்கிற சட்டையர் படம் தான், ரிஃபார்ம் படம்லாம் கிடையாது.
ம் ம் ம்
இன்றும் இங்கன்றுமாக நினைவுபடுத்திக்கிட்டே போகும்.
ம்
அதனால் இது முழுக்க முழுக்க ஒரு சட்டையர் படம், ஒரு நீண்ட காலத்துக்கு பின்னாடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த சட்டையரை நான் பண்ணியிருக்கேன்றது தான் கூடுதல் கவனம்.
ம் ம்
ஏன்னா அந்த சட்டையர் பண்ணுவதற்கான உடல் மொழி என்கிட்ட இருக்கா? முதல்ல
ம்
ஒரு இறுக்கமான ஆள், சீரியஸான அரசியல் பேசுகிறவர் சத்யராஜ் வேற.
ம் ஒரு சத்யராஜ் வேற. ம்
அதுதான் இந்த படத்தில் புதுசாக இருக்கும். இந்த உடல் மொழி உள்ள ஒருத்தனை அதில் பொருத்தி பார்க்கறது இருக்குல்ல, அதுதான்.
ம் ம்
மற்றபடி தலைப்பு உயிர் தமிழுக்கு என்பது வந்து இது பார்க்க உயிர் தமிழுக்குன்றது ஏன்னா அதுக்குள்ளே பெரிய விஷயம் இருக்குது. ஏன்னா மொழிப்போர் தியாகிகள் உள்ள பூமி இது, மொழிக்காக உயிர் நீத்தது.
ம் ம்
அதனால் அவ்வளோ பெரிய டைட்டில் வச்சுருக்கோம்னு சொன்னால் நாங்கள் அதை கொஞ்சம் நகைச்சுவை கலந்து, கொஞ்சம் கலந்து, அதாவது கொச்சைப்படுத்தி இல்லை.
அது கொஞ்சம் ஒரு ஒரு துளி இப்போ மாறிடுச்சுன்னா பிரச்சனையாயிரும்.
அது
ஏன்னா திராவிட இயக்கங்கள் மீது இந்த தேசிய கட்சிகள் இல்லை அந்த மதவாத கட்சிகள் வைக்கிறது, இந்த மொழியை சொல்லி ஏமாத்திட்டானுங்க, இந்த இனம் தமிழன் தமிழ் பிரிவினவாதம் பேசுவானுங்க. திராவிட கட்சியில விமர்சிக்கிறதுக்கு எப்பவுமே அந்த ஒரு கட்ட குரலை கலைஞர் மாதிரி யாராவது ஒரு வில்லனை காமிப்பாங்க தமிழ் சினிமாவில். வில்லனா இருப்பான், கருப்பு துண்டு போட்டுட்டு அமுதே தமிழேன்னா வில்லன் வந்துட்டான், இப்படி ஒரு பிம்பத்தை சினிமா உண்டு பண்ணுச்சு.
இல்லை வந்து நான்
அதுல இதுவும் ஒரு உயிர் தமிழுக்குங்கிறப்ப
கொச்சைப்படுத்தலை, கண்ணியப்படுத்தியிருக்கோம்.
ம்
நாயகியின் பெயர் படத்தில் தமிழ்ச்செல்வி.
ம் ம்
ஸோ அதனால் அதோடு சேர்த்து நாயகியையும் பெருமைப்படுத்த முடியுமோ, தமிழ் மொழியையும் எவ்வளோ பெருமைப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு சொல்லியிருக்கோமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்கோம்.
ம் படம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் தான்.
பொலிட்டிக்கல் சட்டையர் தான்.
ம் ம்
அதில் எம்ஜிஆர் ரசிகனாக நான் இருக்கேன்.
ம்
எம்ஜிஆர் கிராமத்தில், தேனி நகரத்தில் எம்ஜிஆர் அவர்களுடைய பெயர் எம்ஜிஆர் கேபிள் விஷன் நடத்துகிற ஒரு ஆள், எம்ஜிஆர் பெயரில் எம்ஜிஆர் கேபிள் விஷன், கேபிள் டிவிக்கு பேர் எம்ஜிஆர் கேபிள் விஷன்.
ம் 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 சரி.
அதனால் எனக்கு எம்ஜிஆர் பாண்டின்னு ஒரு அடைமொழி,
ஓ, எம்ஜிஆர் பாண்டி,
எம்ஜிஆர் பாண்டி படத்தில். ஸோ அங்கேருந்து தொடங்குது கதை.
ஒரு எம்ஜிஆர் ரசிகன் அரசியல் கட்சிக்குள்ள வர்றாருங்கிற மாதிரி.
வராரு. அவர் என்ன நோக்கத்துக்கு வந்தாருன்றது வேறு பிரச்சனை. அரசியல் கட்சிக்கு ஏன் வந்தார், அவர் என்ன செய்ய போகிறாருன்றது.
ம் ம் ம்
அவர் வந்தது, அவர் பயணித்த பாதையை அப்படியே ஒரு நகைச்சுவை கலந்து அப்படியே சொல்லி என்டர்டெயின்மெண்ட்டாக போயிருக்கு படம்.
ஒரு காமெடி தான் சார் படம் முழுக்க.
காமெடி படம், படம் முழுக்க காமெடி தான்.
அந்த மாதிரி அந்த உறுதி கொடுப்பீங்க நீங்கள்.
அது உறுதி தான், உறுதி. அதை நீங்கள் வந்து அந்த உறுதி என்னால் தர முடியும். பெரிய கலைநகத்தோட காவியமான படம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நகைச்சுவை கலந்த படம், உங்களால் ரசிக்க முடியும்.
ம்
வசனங்கள் காட்சிகளை உங்களால் எங்கேயோ பொருத்தி பார்க்க முடியும்.
ம். ஓ! அந்த மாரி. ஆனா நீங்க வந்து சொல்றீங்க, படத்துல அரசியல் பெருசா இல்லைன்னு சொல்றீங்க. முக்கியமான வசனம் டேபிளுக்கு அடியில புகுந்து வந்தாருங்கிற ஒரு டயலாக்க படத்தோட ட்ரெய்லர்லயே துணிச்சலா நீங்க வச்சிருக்கீங்க. படத்துக்குள்ள வச்சா கூட பரவாயில்ல. அப்போ ஓப்பனா இது போய் சேரணுங்கிறதுக்காண்டி தான் வச்சிருக்கீங்க. அது இப்ப யாரை குறிக்குதுங்கிறது ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் தெரியுமே.
இல்லை, அப்படி பண்ண அப்படி இல்லை, நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்குது.
ம்.
அப்படி பார்த்தா எம்ஜிஆர் ரசிகனாக இருக்கிற நான் அவர் சார்ந்து இருக்கிற கட்சியவே விமர்சனம் பண்ணுவது போல இருக்குமானா?
ம்.
அப்படி இல்லை, எல்லாரையுமே விமர்சனம் பண்ணு.
ம்.
விமர்சனம் மீன்ஸ் வந்து ஒரு கிண்டலாக ஒரு விஷயத்தை சொல்கிறது. இப்போ ஒரு இடத்துல ஒரு சட்டம் இயற்றுவார் பாண்டியன், 60 வயதுக்கு மேலே இருக்கிறவர் இளைஞரணி செயலாளராக இருக்க தடை அப்படிம்பாரு.
ம். ம்.
ஆனால் அப்போ இதெல்லாம் இப்போ நீங்கள் சொன்ன வசனம் இந்த வசனம்லாம் சென்சார் செய்யப்பட்டுருச்சு.
ஓ! அப்படியா? சரி, சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இப்போ ட்ரெய்லரில் பார்த்த நீங்கள் வசனம் திரைப்படத்தில் இல்லை.
ம்.
ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட நபரே அதை எழுதின ஆதம்பாவை எழுதிட்டு அவர்கிட்ட கேட்டால் அவர் சொன்னது காலில் விழுகாத அரசியல்வாதி எங்கேயுமே இல்லை.
ம்.
நம்ம அந்த டேபிள்னு ஒன்று சொல்கிறதுனால கூடுதல் கவனம் பெறுது.
ம். இல்ல அதுக்காக தானே வசனம் வச்சிருக்கீங்க டேபிள் இல்லையா?
இருக்கும், இல்லாமல் இருக்காது.
அத அவர்ட்ட
ஒரு திரைப்படத்தை வந்து மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கறது தானே ஒரு படைப்பாளியுடைய வேலை.
ம். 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 ம்.
அப்போ தானே அது போய் சேரும். அப்போ யாரை எங்கேயோ நினைவுபடுத்தி பார்க்கணும்ல.
ம்.
பொலிட்டிக்கல் சட்டையில் வேறு என்ன பண்ணிட முடியும் அப்படின்றது இருக்குல்ல.
ம்.
அப்போது அதுவே வந்து இல்லை ஒருத்தரை கூடுதலாக நம்ம வந்து காயப்படுத்துறது போல் இருக்குது, இந்த மாதிரியான வசனங்கள் தனிப்பட்ட விமர்சனம் போல் இருக்குன்னு சொல்லும்போது எடுக்கணும்னா சரி எடுத்துங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த வசனத்தை வச்சு ஒருத்தரை காயப்படுத்தி தான் இந்த படம் ஓட வைக்கணுன்ற அப்படி ஒரு அவசியம் இல்லை.
ம்.
அதை தாண்டி வேறு சில விஷயங்களை எங்கேயோ ரசித்து வேற ஒரு நகைச்சுவைக்கு ரசித்து இந்த படம் கூடுதலாக ஒரு காட்சி போனால் கூட சந்தோஷம் தான்.
ம். இல்ல இப்ப பெரும்பாலும் பொலிட்டிக்கல் சட்டையர் படத்துல அந்த சமகாலத்துல நடந்த அரசியல் காட்சியில ஜோக்கா வச்சிருக்காங்க.
ம்
அப்படி வச்சு தான் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி காட்சியான்னு கேட்டிருக்கேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆ. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த தாய் மாமன், மாமன் மகன் படம்லாம் பார்த்தீங்கன்னா, எஸ்டிஎஸ்ன்னு ஒரு மிகப்பெரிய ஏடிஜி
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியும், இந்த தொங்கிட்டு.
அது எவ்வளவு துணிச்சலா வச்சாங்க. அப்பெல்லாம் இவ்வளவு யூடியூப்லாம் கிடையாது, சினிமா தேட்டர் தான். அது வந்து பயங்கரமா டீ கடையில பேசி, சத்யராஜ் என்னப்பா இப்படி வச்சுட்டாப்ல எஸ்டிஎஸ். அப்ப எஸ்டிஎஸ் உயிரோட இருந்தாருன்னு நினைக்கிறேன். 93, 94 எனக்கு சரியா தெரியல. அந்த காட்சியை வச்சப்ப பயங்கர பரபரப்பா பேசுனாங்க. அப்பெல்லாம் நம்ம சின்ன பையன் ரோட்ல பேசுனாங்க, லந்தா பாத்தியா எஸ்டிஎஸ் போய் இப்படி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அப்ப ஆமா, அப்ப அந்த அம்மா அதுக்கப்புறம் அமைச்சர் சீட்டு கொடுத்துச்சு, தொங்கிட்டு போய் கீழே விழுந்து அது பெரிய விஷயமா பேசுனாங்க.
அது ரொம்ப ஃபேமஸ். அது ரொம்ப ஒல்லியா வேற இருப்பாரு.
ஆமா, ஆனா அவர் ஜெயலலிதாவை எதிர்த்தவர் எம்ஜிஆர் ஆட்சியில், அவ்வளவு பெரிய லீடர் அவர்.
ஆமாம் ஆமாம், லீடரு.
அது அந்த படத்துல அவ்வளவு துணிச்சலா குருதனபால் டைரக்ஷன் நினைக்கிறேன், அப்படியே வச்சிருந்தாங்க.
இல்லை, அந்த பீரியடுக்கு அப்புறம் நல்ல பொலிட்டிக்கல் சட்டையர் சினிமா வரவே இல்லை.
அது ஆமா.
நான் அந்த மாதிரியான படங்கள் வரணும்னு ஆசைப்படுற ஒரு ஆள்.
ம்.
ஏன்னா சீரியஸான அரசியலை விட இது போல் சட்டையர் அரசியல் இருந்தால் தான் அதை நகைச்சுவையாக சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது தான் அடுத்து தவறுகள் நிகழாமல் பார்த்துக்க முடியும்.
ஆமா, ஆமா. அது அது மட்டும் இல்ல, அந்த படத்துல அப்பெல்லாம் சென்சாரு நல்ல விஷயம்தான். தாமரக்கனி வீரபாண்டி ஆறுமுகம் அந்த சட்டசபையில அந்த மோதிரத்தை சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதை வந்து கவுண்டமணி ரோஜா கனின்னு பேரை வச்சுட்டு, அந்த ரோஜா கனி அடிச்சா இவன் தாங்குவாயா அப்படின்னு சத்யராஜ், இவன் அடியாள் மாதிரி இருக்காயா, இவனை மாதிரி ஆளுங்க தான் அரசியலுக்கு போகணும், போய் 4 பேரை அடிச்சுட்டு வாயா, இப்படியே டைலாக் வச்சிருப்பாங்க தாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா தாமரகனியும் அப்போ இருந்தாரு, வீரபாண்டி எல்லாருமே இருந்தாங்க. யாருமே அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அது ரசிச்சாங்க. சரி நம்மள தான் சொல்றாங்க அப்படின்னு.
ரசிச்சாங்க.
அந்த மாதிரியான படங்கள்லாம் வந்துச்சு. அமைதிப்படையும் அப்படிதானே.
ஆமாம், அமைதி படம் ரெண்டு பேரையுமே
கிட்டத்தட்ட திமுக, அதிமுக ரெண்டையுமே இது பண்ணாங்க. என்ன சொல்ல போனா அப்ப ஏதோ வைகோவை கொஞ்சம் ஹீரோ மாதிரி காமிச்சிருப்பாங்க.
காமிச்சது.
அப்ப அவங்களுக்கு
கரெக்டு கரெக்டு. அவருக்கு அப்போ ரொம்ப பிடிக்கும் சத்யராஜ் சாருக்கு வைகோ அவர்களை.
ம். அது அவர் மாதிரியே கருப்பு துண்டு போட்டுலாம் தாய் மாமன்ல நடந்து வருவாரு. ஸோ அந்த நீங்க சொல்ற மாதிரி 94க்கு அப்புறம் அப்படி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் வரல.
வரவே இல்லை, வரலை. இன்னும் அதை நம்ம பூர்த்தி செய்வோமான்றது, அதுக்கு பக்கத்துலையாவது இருப்போமான்றதே கேள்விதான். ஆனால் வரணும் என்பது என்னுடைய ஆசை.
ம். ம். ம்.
ஒருவேளை உயிர் தமிழுக்கு இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட வரவேற்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், முழுக்க முழுக்க அதை நோக்கிய ஒரு பயணமாக அடுத்து நான் தயாரிச்சிருவேன் பொலிட்டிக்கல் சட்டையர்.
ம். ம். ம்.
ஏன்னா அது எப்பொழுதுமே தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ம். ஆனா ஒரு நல்ல அரசியல்வாதி அதை ரசிக்கணும்.
ரசிக்கணும்.
வெரி குட், நல்லா பண்ணிருக்க.
துக்ளக்குலையும் அதாவது பெரிய பெரிய தினசரிகளில் வந்து கார்ட்டூனுக்கு தானே வரவேற்பு ஜாஸ்தி.
ஆ. ஆ. ஆ.
பெரிய நாளிதழ்களாக இருக்கட்டும், துக்ளக் போன்ற நாளிதழ்கள், வாரப்பத்திரிகையில் கூட கார்ட்டூனில் என்ன இருக்குன்றது என்ன, எப்படி போடுறாங்கன்னு அதை கிண்டலாக சொல்லும்போது தான் அதோட பிரச்சனையோட ஆழம் போய் சேரும்.
ம். ம்.
அதனால் அது வேணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் தேவைதான், தேவை.
ம். ம். அது ஒரு தேவை தானே. நல்ல அரசியல்வாதி ரசிக்க தானே செய்வாங்க.
நல்ல அரசியல்வாதி ரசிக்க
பரவாயில்லையே நம்மளை நல்லா கிண்டல் பண்ணியிருக்காருன்னு. ஆனா இப்போ அந்த சகிப்புத்தன்மை ரொம்ப குறைஞ்சிட்டு வருது அரசியல்ல, எல்லா கட்சிகள்ட்டையுமே.
அதுக்கு காரணம் வந்து சகிப்புத்தன்மை குறைவதற்கான காரணம் வந்து உடனிருப்பவர்கள் முழுக்க முழுக்க கருத்து பரிமாற்றம் இல்லாமல் ஜால்ராக்களாக மாறிட்டாங்க.
ம். ம்.
எல்லா கட்சியிலையும் சொல்கிறேன். எங்கே வந்து செயற்குழு, பொதுக்குழு இதெல்லாம் போட்டு கட்சியை பற்றி என்ன, கட்சியோட வளர்ச்சிக்கு என்ன செய்கிறது, என்னென்ன குறைகள் இருக்குது, எப்படி சரி பண்ணுறதுன்றதெல்லாம் போயிருச்சு.
ம். ம்.
குறைஞ்சிக்கிட்டே வருதுல்ல.
ம்.
அப்போ குறைஞ்சிக்கிட்டே வரும் பொழுது முழுக்க முழுக்க யார் நம்ம பக்கம், நம்ம எடுக்கிற முடிவுக்கு அண்ணன் எடுத்தால் முடிவு சரி, தலைவர் எடுத்தால் முடிவு சரின்னு யார் பக்கத்தில் நிற்கிறாங்களோ அவர்களோடு பயணிக்க வேண்டிய சூழலாயிருது.
ம்.
அப்போ எங்கேயோ ஒருத்தர் கேலியும் கிண்டலும் பண்ணும்போது கோபம் வந்துடுது.
ம். ம். கொஞ்சம் ஒரு நிலை வந்துடுது. ம்.
வந்துடுது. அப்போது இவர் சொல்கிறார் இல்லையா, அந்த ஐயா துரைமுருகன் அடிக்கடி பொழுது நேரம் அமைச்சர் துரைமுருகன் நேர்காணல்லாம் சொல்லும்போது சண்டை போட்டு போவான் பாலு அப்படின்றாரு தலைவர்கிட்ட.
ம்.
அவன் சொன்னதான் சரி, வர சொல்லியா அப்படின்னு அந்த கலைஞர்.
ம். கலைஞர். ஆ.
அந்த பண்பெல்லாம் இருக்குல்ல, அந்த பண்பெல்லாம் இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருதுல்ல.
ம். ம். கலைஞர் அந்த அறிவாலயத்தில் சுண்டல் விற்கிற பையனோட அடிக்கடி பேசுவாராம். என்னையா வியாபாரம் எப்படி போகுதுன்னு பேசுவாராம் கூப்பிட்டு.
சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியை தழுவிடுது, அதிமுக ஆட்சிக்கு வந்துடுது.
ம்.
வழக்கம் போல் அறிவாலயத்துக்கு போகிறாரு கலைஞர்.
ம். ம்.
அறிவாலயத்துக்கு போகும்போது அறிவாலயத்தில் காலையில் வந்துட்டால் அவர் வந்து வசந்த போகணும், சரவண போகணும், எந்த ஹோட்டல்னு எனக்கு தெரியல. அங்கேருந்து தயிர் வடை வருவது அவருக்கு வாடிக்கை, அவருடைய வாடிக்கை.
ம்.
வந்துட்டாருன்னா அது வந்துட்டு டேபிளுக்கு வந்துட்டு சாப்பிடுவாருன்னு. ஒரு முறை சட்டமன்ற தேர்தலில் தோற்கிறாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தது. கடைசியாக அவர் நல்லா ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில்னு வச்சுங்களேன், 11 கூட இருக்கலாம், எனக்கு தெரியல, 11 மேக்ஸிமம் 11ன்னு வச்சுங்க.
ம்.
அப்போ உள்ள அறிவாலயத்துக்குள்ளே போகிறாரு, போய் உட்காந்துடுறாரு. எல்லாம் அப்படியே நெளிகிறாங்க. தோத்ததற்கு பின்னால் எதிர்கட்சி தலைவராக உள்ள வந்திருக்கார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழல் அப்படின்னு எழுதிட்டு இருக்கும்போது இவர் இப்படி இப்படி பார்த்துட்டு அவருக்கு இந்த வெற்றி தோல்வி எதுவும் அவரை போய் பாதிக்காதுல்ல.
ம்.
அவர் இப்படி இங்கிட்டு நடந்துட்டு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், ஏன்னாப்பா சிஎம்மாக இருந்தால் தான் உளுந்த வடை வாங்கி தருவீங்களாப்பா, தயிர் வடை அப்படின்ட்டு இருக்காரு.
ம். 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 ஒரு தயிர் வடை கூட நான் ஒரு சிஎம்மா இருக்கணுமாங்கிற மாதிரி.
அப்படின்னா தயிர் வடை வரல ரொம்ப நேரமா, எப்பா சிஎம்மாக இருந்தால் தான் தயிர் வடை வாங்கி தருவீங்களா அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல.
ஆ, ஆ. ம்.
அந்த நகைச்சுவை உணர்வோடு அந்த அந்த தன்னுடைய நாட்டின் உயர்ந்த அதிகாரத்தில் இருந்துட்டு அதுலேருந்து இல்லை வரும்போது அதை எதிர்கொள்றது இருக்குல்ல. அப்போ அதை போன்ற பக்குவமான தலைவர்கள் குறைந்ததன் காரணமாக யாரும் ஒன்றும் சொல்ல முடியல.
கண்டிப்பா.
இப்போ
கண்டிப்பா. என்னுயிர் தமிழுக்கு அப்படிங்கிற ஒரு படத்தில் நீங்க நடித்தது மூலமாக பொதுவாக தமிழ் சினிமாவில் இதற்கு முன்பு வந்த சட்டையரிங் ஃபிலிமை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் உரையாடலும் வந்துருச்சு.
வாய்ப்பு கிடைச்சது.
இல்லைன்னா இப்படி ஒரு வாய்ப்பு கூட வராதுல்ல.
வராது வராது, நிச்சயமா நிச்சயமா பேச முடியாது.
இதெல்லாம் பேசுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பும் நேரமும் அமையணும். இல்லைன்னா திடீர்னு நீங்க இதை பத்தி பேச முடியாதுல்ல. இப்ப நானே வந்து இதை பத்தி உங்கள்கிட்ட பேச மாட்டேன்ல, வேற எதையோ பத்தியாலும் பேசிட்டு இருப்பேன். ஜாஃபர் சாதிக்கு, இந்துத்துவம், தமிழ் உணர்வு, இப்படித்தானே உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
உண்மைதான்
இப்ப இதை ஒரு அசைப்படுவதற்கு வாய்ப்பாக கூட உங்களுடைய திரைப்படம் வந்து அமைஞ்சிருச்சு.
உண்மைதான் உண்மைதான். இந்த படம் வந்திருக்கு
பார்ப்போம். இந்த ஒரு 30 ஆண்டுகளா விடுபட்ட அந்த ஒரு ட்ரெண்டு, அமைதிப்படை, தாய் மாமன், ஈவன் மாமன் மகள் கூட லைட்டா அந்த கிண்டல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாமன்.
அந்த
எனக்கு தெரிஞ்சு இந்த படம் கொஞ்சம் இன்றைய இளைஞர்கள்ட்ட போய் சேர்ந்துருச்சுன்னா நான் இது போல் தொடர்ச்சியான படங்களை எடுக்கிறதுல உறுதியாக இருக்கேன் நான்.
தொடர்ச்சியா அடிப்பீங்க. ம், ம்.
ஏன்னா எனக்கு பிடிக்கும் அது, எனக்கு அது பிடிக்கும், எனக்கு அது வரும், என்னால் எழுத முடியும்.
ம். ம்.
அதனால் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த படத்தில் கூட ஒரு வசனம் இருக்குது. ஒரு ஓட்டு எண்ணிக்கையில் நடந்துக்கிட்டு இருக்கிறது இருக்கும். ஓட்டு எண்ணும்போது ரொம்ப சீரியஸாக ஒரு கட்டத்தில் நான் வந்து இறங்கு முகத்தில் இருப்பேன்.
ம்.
ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டில் வாக்கு எண்ணிக்கையில். அப்போ நான் அண்ணாச்சிட்ட சொல்லுவேன், நான் என்ன உள்ளே யாராவது நமக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்களாப்பா, என்ன எதுன்னு விசாரிப்பா அப்படின்னு. அவர் அப்படி தம்மா 10 வருஷம் உடனே அண்ணாச்சி இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்குப்பா, தேவின்னு ஒருத்தவங்க இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
நான் உடனே டக்குன்னு சீட்டு 10 வருஷம் டக்குன்னு யார் நிர்மலா தேவியா அப்படின்னு.
<laughs>
இந்த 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 சீரியஸான நேரத்தில் உனக்கு எப்படி அதெல்லாம் தோணுது அப்படி ஒரு வசனம் இருக்குது.
ம், ம்.
அது இப்போ வந்து பாருங்க கரெக்டாக சேர்ந்துருக்கு,
அது இப்ப அந்த வழக்கு இது பயங்கர இதா இருக்கு. உங்க படம் கொஞ்சம் லேட்டா வந்தது கூட எல்லாமே கரெக்டு தான் போல. ம்.
அது கரெக்டாக வந்திருக்கும் அது. அதனால் எனக்கு அது பிடிக்கும்.
ம், ம்.
அதையெல்லாம் அங்கங்கே நினைவுபடுத்துறது ஒரு ரசிகனுக்கு அதுதானே தேவை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இறுக்கமாக சொல்லுவேன், அரசியலையும் சொல்லணும், அதை வந்து நகைச்சுவை உணர்வோடு சொல்லணும். அப்படித்தானே தீப்பொறி ஆறுமுகன் என்ற ஒரு பேச்சாளர் வெற்றி கொண்டான்னு.
ஆமா. அவரு வெற்றி கொண்டார். நன்னில நடராஜன்.
ஐயோ இப்பவும் பாருங்களேன், சீமான் போன்றவர்கள்லாம் பொது வெளியில் வந்து நேற்று கூட சொன்னார், ஜூன் 4 எப்படி இருக்கும் அப்படின்னு, இதை விட வெயில் கம்மியாக இருக்கும் அப்படின்ற.
அது நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு.
ம். பார்ப்போம். அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஒரு படைப்பாளிக்கு ரொம்ப அவசியம்.
ம்.
பொலிட்டிக்கல் நாலேஜும் அவசியம். கரண்ட் அஃபேர்ஸ் குறித்த அப்டேட்டும் அவசியம். இது 3 சேரும்போது நல்ல படைப்பு வரும். ரசிகர்கள் அதை உள்வாங்குவாங்க. ரசிகர்களுக்கு ஒரு புது ட்ரெண்டாக இருக்கும்னு.
நீங்க கண்டிப்பா உங்களுடைய சேனல்ல படம் பார்த்துட்டு விமர்சனம் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணுறேன். கண்டிப்பாக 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 பண்ணுவோம்.
அதை நான் கோரிக்கையாக வச்சிருக்கேன் இப்பவே உங்ககிட்ட. சரிங்களா?
உயிர் தமிழுக்கு நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் உரையாடலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நம்ம ஜீவா டுடே Jeeva Cinema பார்வையாளர்களும் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களும் நல்ல திரை ஆய்வாளர்கள், அரசியல் பகுப்பாய்வாளர்கள் தான் நம்ம சேனலுடைய ரசிகர்கள். கண்டிப்பாக அவங்களும் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய இவ்வளவு பரபரப்பான நேரத்தில், படம் வெளியாகக்கூடிய நேரத்தில் இவ்வளோ நேரம் ஒதுக்கி அரசியல், சமூகம், மொழி, உங்கள் மீதான பிரச்சனைகள், திரை எல்லாவற்றையும் கலந்து அதை ஒரு மனம் விட்டு இவ்வளவு ஆழமாக இவ்வளவு விரிவாக நம்ம பார்வையாளர்களுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு கண்டிப்பாக.
பிடிச்சவங்கள்ட்ட தான் பேச முடியும். அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், கெமிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம்ல.
ஆமாம், ஏன்னா உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். உங்களுடைய பணி நீங்கள் செஞ்சிட்ருக்கிறதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி ரசித்து பார்த்துருக்கேன்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி சார். தொடர்ந்து உரையாடுவோம், களமாடுவோம்.
சரி, நன்றி.
நன்றி.